ஹலோ மக்களே, பாருங்கள் மக்களே, இது மழையை பாருங்கள். விடாத மழை மாதங்களில் மாதங்களில் பெஞ்சோண்டு இருக்கு பாருங்கள் மக்களே. இந்த மழைக்குள்ள என்னென்று என்ன என்னென்று வீடியோ எடுக்க போறான்னு தெரியாட்டாம ஜோதிச்சு கொண்டு இருக்கிறேன் மக்களே. இந்த நேரம் நானும் பாட்டு கட்டுறது தான் போடுவோம் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன் மக்களே. மழையை விட்டால் விட்ட விட்டால் வீடியோ வீடியோக்கு போவேன். இல்லாட்டி இல்லாட்டி மக்களே, இது மழையோ மழையோ மக்களை விளாட்டி விளாட்டியும் நானும் நானும் இருக்கு இது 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 வீடியோக்கு போவேன். மழை மழையோ விளாட்டி சிறிய சிறிய பாட்டு கட்டங்கள் உற்பத்தி உற்பத்தியாக இது செய்வோம் கட்டத்தில் இருக்கிறேன் மக்களே. மழையை பாருங்க, அடால மழை மழை மழையோ பெஞ்சு இருக்கு. எங்கட வீட்டு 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 நாயை பாருங்கள், என்ன மாதிரி சுருண்டு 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 கிடக்கிறார் ரெண்டு பாருங்கள். நாயை பாருங்கள் மக்களே, என்ன மாதிரி என்ன விதமாக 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 சுருண்டு சுருண்டு படுத்துக்கிறார் பாருங்க மக்களே. பார்த்தீங்களா நாயை, எங்களை வீட்டு நாய் மழையோ விடுறது மாதிரியோ தெரியல மக்களே. பாருங்கள், அன்பு உணவுகளை பாருங்கள், எங்களோட நிலைமையை பாருங்கள் மக்களே. எல்லாத்து நிலைமை எந்த நிலைமை மாத்திரம் இல்லை இல்லை மக்களே. இலங்கையில இலங்கையில தமிழ்நாட்டில் உறவுகள் யாவரும் மழையை பாருங்கள். என்னோட ம மகனும் பாருங்க, க கப்பல் செய்து விட்டுருக்காங்க அன்னைக்குள் பாருங்கள். என்னுடைய என்னுடைய என்னோட கடப்புல பாருங்கள், கப்பல் செய்து விட்டுருக்கா. அது அது தண்ணி ஏறி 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 தாங்குற தாண்டே விட்டு பாருங்க மக்கள் கப்பல்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கு நான் வீடியோ வீடியோ செய்யாததுக்கு காரணம் மழை. மழையால் வீடியோ செய்யலை. என்னுடைய நான் சில சில முற்கூ முற்கூடிய சில சில காரியங்கள் இதென்றால் எனக்கு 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 தடவானது கரைச்சிலுமே கரைச்சலான் தடை தடையோ வந்து வந்தோடனே இருக்கு. நான் இனிமேல் இனி இனிமேல் இனிமேல் நானும் நானும் முற்கூட்டி ஒன் ஒன்றும் யோசிக்கிற அள அளவுக்கு இல்லை மக்கள் சகோதரங்களே. இனிமேல் மேலும் நான் நானும் யோசிக்காம இன்னொரு முடிவு எடுத்தால் எடுத்தாலும் யோசிக்க யோசிக்காம தான் செய்ய செய்கிற மூட்டில் இருக்கிறேன் நான் சகோதரங்களே. நான் நானும் நினைச்சால் இன்றைக்கு கோயிலில் கோயில்களை எடுப்போம் எடுப்போம் நானும் நினைக்கிறான். நினைச்ச வேளை மழை மழையோ வந்து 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 குழப்பின குழப்பினால செய்யலாமல் போட்டது. என்ன வேப்பாடும் உங்களுக்கு நான் மழையோ மழை மழை மழையோ விட்டதுக்கு பிற்பாடும் உங்களுக்கு கோயில்களை எடுத்து எடுத்து காட்டுவேன்ற நம்புகிறேன். நான் நம் நம்புற சொல்கிறேன். நான் மற்ற மற்ற விடயம் இன்றைக்கு இன்றைக்கு குறைய வீடியோவாக இருக்கிற படி படி படியால் கொஞ்சத்தையே பாருங்கள் சகோதரங்களே. நாளைக்கு நாளைக்கு மட்டும் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் மட்டும் கூட்டி போடுறேன். என்னுடைய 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 வீடியோ பார்க்குற சகோதரங்களே, நீங்களும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமனம் உங்கள் பணிவுடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். என்னோட வீடியோ வீடியோ ஓடி இருக்கு. நூற்றி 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 இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பேர் பார்த்துருக்கிறீங்க. மு முப்பத்தஞ்சு பேருக்கு கிட்ட சப் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. என்ன என்ன மேலும் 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 என்னையோ என்ன என்னையோ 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 நீங்கள் பல கூட்டுமனம் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சகோதரங்களே. அதோடு அதோடு நான் வளர வேணும், யூடியூப் சேனலாக வளர வேணும் வேணுமென் சகோதரங்கள். நீங்கள் நினைச்சால் நான் நான் வளருவேன் வளருவேன். என்னையும் நீங்கள் உயர்த்தும் மனம் உங்களை பணிவுடனும் தாழ்மனம் கேட்டுக்கொள்கிறேன். வேறு விடயங்கள் விடயங்கள் பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு இன்றைக்கு இதோட இதோட முடிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அனைவரும் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி இன்னும் மேலும் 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 பல கூட்டுமான உங்களை தாழ்மையுடனும் பணிவுடன் கேட்டு. நன்றி, வணக்கம். பாய்.